எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு அதாவது அசாமில் வந்து இது பேர் வந்து காக்கீர் பீட்டா, அதுதாங்க நாங்கள் வந்து செய்ய போகிறோம். இது பார்த்திங்கன்னா அசாமில் வந்து இது வந்து மிக்சி மாதிரி, அப்படி இல்லைன்னா அம்மிக்கல் அந்த மாதிரி ஏதாச்சும் வச்சுக்கோங்க. இங்கே பார்த்திங்கன்னா இதில் தாங்க அரிசி, காஞ்ச மிளகா, நெல் இதெல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் அவங்க வந்து முன்னாள் காலத்துலேருந்தே பார்த்திங்கன்னா இதில் தாங்க யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் தமிழ்நாட்டில் கூட பார்த்துருக்கீங்களா? நானே பார்த்தது இல்லைங்க. இங்கே தாங்க வந்து ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கனே. அதுவும் இது வந்து கால்லே வந்து உதச்சிட்டே இருக்கணுங்க. எவ்வளோ நேரம் காலே வலிக்கும் தெரியுங்களா? பாருங்கள், இதில் குத்தி குத்தி அப்படியே அரிசி பார்த்திங்கன்னா மாவாயிட்டு இருக்கும். அந்த மாவு பாருங்கள் எவ்வளோ நேரம் பாருங்கள் பண்ணுறாங்க. நானும் ரொம்ப நேரம் பண்ணிட்டு இருந்தேன், எனக்கு கால் வலிக்குதுன்னு. பார்த்தீங்கன்னா இது வந்து எங்கள் வீட்டுக்காரோட இரண்டாவது அக்காங்க. பாருங்கள், எங்கள் வீட்டுக்காருக்கு மொத்தம் நாலு அக்கா, ஒரு தங்கச்சி, ஒரு அண்ணங்க. பாருங்கள், அவங்க வந்து வந்திருந்தாங்களா, சரி அவங்களுக்கு அவங்களுக்காண்டி இது வந்து நாங்கள் பண்ணோம். பாருங்கள், அரிசி பார்த்திங்களா அரைச்சாச்சு. இப்போ வந்து இதில் கொஞ்சம் தான் அரைஞ்சிருக்கோம். அதை மட்டும் நம்ம வந்து ஜலிச்சு எடுத்துட்டு அந்த அரிசியை மறுபடியும் அதிலே வந்து போட்டுடுவோம். அதை போட்டு மறுபடியும் குத்தி அது எப்படி இருந்தாலும் ஒரு மூணு நாலு மணி நேரம் ஆயிடுச்சுங்க. ஆனால் இதில் செஞ்சு சாப்பிட்டா தான் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டாக இருக்குங்களாமா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிசி வந்து நாங்கள் அதான் நெல் போட்டிருந்தோம் இல்லையா, அதுலேயே வந்து த கொஞ்சம் அரிசி வந்து வெயிலில் காய வச்சு நெல்லை அதை அரைச்சிக்கினா வந்து பச்சை அரிசியாக வந்துடுங்க. அதில் தாங்க வந்து நாங்கள் இதெல்லாம் செய்வோம். அப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு அஞ்சு லிட்டர் பாலுங்க. பாலை வந்து நல்லா காய வச்சுட்டு அதில் வந்து சர்க்கரையும் போட்டாச்சு. நம்ம அரைச்சோம் பார்த்திங்களா அந்த மாவை, பச்சரிசி மாவு, அதில் வந்து கொஞ்சம் உப்பு போட்டு கலந்துட்டு இந்த மாதிரி கொஞ்சம் தோசைன்னு கூட வச்சுக்கோங்க, ஊற்றி ஆப்பம் மாதிரி இதில் ஊற்றி எடுத்துட்டு இதில் எத்தனை ஊற்றி அதை வந்து அப்படியே எடுத்து இது பாருங்கள். இது வந்து நம்ம திருப்பிலாம் போட மாட்டாங்க. அப்படியே எடுத்து பார்த்திங்கன்னா பாலில் நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சு காலையில் பார்த்திங்கன்னா சாப்பிட்றது தாங்க. இது பேர் தாங்க காக்கீர் பீட்டா. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் ஃபஸ்ட் டைம் வந்தப்போ பார்த்திங்கன்னா இது சாப்பிடவே இல்லைங்க. ஏன்னா நான் பாலே வந்து அவ்வளோ குடிக்கவே மாட்டேன்னா, அதனால் வந்து எனக்கு சாப்பிடவும் பிடிக்கவே இல்லை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இனி வந்து எங்கே இருந்தாலும் சாப்பிட்டு அதை வேண்டி கேட்டு கேட்டு சாப்பிடணும்.